வரஹமத்துல்லாஹி வத்தாலா பர்காத்துஹு. இப்போ நம்ம இந்த பார்க்கக்கூடிய இந்த பள்ளி மஸ்ஜிது தின்னூரைன், தின்னூரைன்னு சொல்லுவாங்க. அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு தின்னூரைன் ஒரு ஒரு புகழ் பேர் உண்டு. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களுடைய இரண்டு மகள்களை அவர்கள் திருமணம் முடித்தாங்க. முதல் ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை ரசூலா திருமணம் முடித்து கொடுத்துருந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு. ஹிஜ்ரி ரெண்டில் பத்ருடைய யுத்தம் வெற்றி பெற்ற செய்தி கிடச்சிது. அந்த செய்தியை சொல்லுவதற்காக ஒரு சஹாபியை அனுப்புனாங்க. ரசூலா மதீனாவுக்கு வராங்க. அந்த சஹாபி வரும்போது உஸ்மான் ரலி அவர்கள் தன்னுடைய மனைவியை கபூரிலே வை இறக்கி கொண்டிருந்தாங்க, இறந்துட்டாங்க. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அடுத்து உம்மு குல்சும் ரலியல்லாஹு அவர்களையும் ரசூலா அவங்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மகள்களை உஸ்மான் ரலி அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்து அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்ததால் அவங்களுக்கு தின்னுரை, இரண்டு ஒளி பெற்றவர் என்று அர்த்தம் அர்த்தம் உள்ள அவங்களுக்கு பேர் உண்டு. அவங்களுடைய பள்ளி தான் இது. ஹஜ்ரத் உஸ்மான் ரலி அவர்கள் வாழ்ந்த இடம், அவங்க வீடு இருந்த இடம் என்று இது சொல்லப்படுது. எந்த போர்டு இங்கே வைக்கப்படலை. ஆனால் உஸ்மான்கள் அவங்க வாழ்ந்த இடம், அவங்க வீடு இருந்த இடம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு பள்ளி கட்டியிருக்காங்க. ஆனால் பள்ளி ஓப்பன் பண்ணல, பள்ளி அடைச்சி தாங்க இருக்குது. எதிர்காலத்தில் பள்ளி திறந்தாலும் திறக்கலாம். இன்ஷால்லா நீங்கள் ஹஜ்ஜிக்கோ உம்ராவுக்கோ வந்தோம்னு சொன்னால் இது வந்து பாருங்கள். இந்த பள்ளி வந்து எல்லாம் மஸ்ஜித் நபிக்கு பக்கத்துலேயே தான் இந்த பள்ளி இருக்குது. இந்த எதுக்கு ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாலத்துக்கு பின்னால் பார்த்தா அங்கே பச்சை குப்பா உள்ள ஒரு பள்ளி தெரியும். அந்த பள்ளி என்னன்னு சொன்னால் ஹஜ்ரத் பிலால், பிலால்களாவுடைய பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ஹஜ்ரத்து ஹஜ்ரத் பிலாலுகளுடைய வீடு இருந்துச்சு. அங்கே ஒரு பள்ளி கட்டியிருக்காங்க. அங்கே கிட்ட போய் பார்த்தா தெரியும். அங்கே பள்ளி ஓப்பனாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளியில் நீங்கள் தொழுகலாம். இந்த பாலத்தை தாண்டி போனால் பக்கத்துலேயே தெரியுது பாருங்க பள்ளி, அந்த பள்ளி தான் அது. ஓகேங்களா? ஹை, அல்ஹம்துலில்லாஹ்.
ஹோட்டல்.